ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்க வச்சிட்டிங்களா? ஃபேமிலியோட சந்தோஷமாக பொங்கல் வச்சு கொண்டாடுங்க. நானும் இனிமேல் தான் பொங்க வைக்க போகிறேன். இதான் என்னுடைய பொங்கல் ட்ரெஸ், எப்படி இருக்குது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல், தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய்.
காலையிலேயே பார்த்திங்கன்னா அழகாக பொங்கப்பானை கோலம் போட்டேன். கரும்பு இதெல்லாம் போட்டு 2 விளக்கு போட்டு சூரிய பொங்கலுக்காக சூரியன் பகவானுக்காக ஒரு சூரியன் வரைஞ்சி அழகாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் செஞ்சு சூப்பராக ஒரு கோலம் போட்டாச்சு. எப்போவுமே பொங்கல்னாவே வந்து கோலம் தான் களை கட்டும், மார்கழியிலேருந்து பொங்கல் வரைக்கும். அவ்வளோதான். காலையில் பொங்கல் போட்டுட்டு பொங்கல் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் செய்யலான்னு பொங்கல் வைக்கிறதுக்கு டைம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வச்சோம். நான் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கல்லில் தான் வச்சிட்ருந்தேன். அப்புறம் இப்போ வந்து கேஸ் அடுப்புலேயே வச்சிடுறது. அதனால் 2 பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல். இது வந்து வெண்பொங்கலுக்கு அரிசி பால் ஊற்றி அந்த இது கொதிச்சு வர டைம் போட்டோம். இங்கே பாருங்கள், அழகாக அது வந்து பொங்கி வருது. அந்த பை சக்கரை பொங்கலுக்குள்ளது அழகாக அந்த இது கீழே பொங்க விடணுங்கிறதுக்காக பொங்க விட்டோம். அடுப்பு ஆஃப் ஆகிடுச்சு. அப்புறமேட்டுக்கு ஆன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். சூப்பராக 2 பொங்கல் வச்சு தைப்பொங்கல் வந்து சிறப்பாக நாங்கள் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா தை 1 வந்து தை மாதம் நம்ம பொங்கல் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம உழவர்கள் வந்து மாட்டுப் பொங்கல் வைப்பாங்க. இது வந்து நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விதமாக வைக்கிறது. ஒருத்தனை வருஷ கணக்கு வருஷமாக நமக்கு வந்து எங்களுக்கு நல்லது செய்கிற அப்படின்னு அவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக நம்ம செய்கிறது. அதுக்காக தான் நம்ம படையல் போட்டு படைப்போம். இதே வந்து மாட்டுப்பொங்கல் வந்து மாடுகளுக்கு உழவர்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக செய்வாங்க. ஒவ்வொருத்தர் மாடு இல்லாதவங்க நம்ம அந்த மாதிரி வாசப்பொங்கல் வச்சு படைக்கிறது வழக்கம். நாங்கள் வந்து தை 1 அன்னைக்கு வாசப்பொங்கல் தான் படைக்கிறது. அழகாக சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சு அதுக்கு சாம்பார் வச்சு அழகாக நாங்கள் சாமி கும்பிட்டோம். பார்த்திங்கன்னா காலையில் எப்பயுமே கொஞ்சம் இயர்லியாக செய்வாங்க. ஆனால் டைம் பார்த்திங்கன்னா இந்த தடவை கரெக்டாக 10:30 மணிக்கு மேலே தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இல்லைனா காலையில் சீக்கிரம் பண்ணணுன்னா 7:30 to 8:30க்குள்ளே பண்ணணும். அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியல. அதனால் ரிலாக்ஸாக காலைல எழுந்திரிச்சி கோலம் போட்டுட்டு அப்புறம் அப்படியே வந்து மற்ற மே வேலைகள்லாம் பார்த்துட்டு 10:30 மணிக்கு மேலே பொங்கல் வச்சு நானுங்க விரதம் உடையில பார்த்திங்கன்னா 12 மணிக்கே மேலே ஆயிடுச்சு. குழந்த பாப்பாலாம் பசி எடுத்துருச்சு அவங்களுக்குலாம். இருந்தாலும் ஒரு நாள் நம்ம பொங்கலுக்காக செலவிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்து அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பொங்கல் வச்சு படையல் போட்டு சாமிக்கு இது பண்ணி சாம்பிராணி எல்லாம் போட்டு படைச்சிட்ருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன். அவ்வளோதான். கரும்பு சாப்பிடுவோம். இதுதான் குழந்தைங்களோட நாங்கள் சூப்பராக என்ஜாய்மெண்ட் பண்ணணும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்படி தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவேன், தைப்பொங்கல். அதுக்கப்புறம் மாட்டுப்பொங்கல் வந்து அம்மா வீட்டில் போய் கிராமத்தில் அங்கே மாடு இருக்கிறதுனால அங்கே நாங்கள் கொண்டாடுவோம். இது வாசப்பொங்கல் நாங்கள் எங்கள் வீட்டில் இப்படியே தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்றது. எனக்கு தெரிஞ்சதை வச்சு கும்பிட்றேன். பாருங்கள், நீங்களாம் எப்படி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு அழகாக ஒரு ரெஸ்ட் எடுத்தாச்சு. இது வந்து இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பொங்கல் முடிஞ்சு தான் வரும். ஏன்னா பொங்கல் வேலையில் பிஸியில் நம்ம வந்து <laughs> வீடியோ அப்லோட் பண்ண முடியல, சாரி. அதனால் பொங்கல் முடிஞ்சு தான் வரும், பார்த்துக்கோங்க. எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் இவ்வளோ தான். நீங்கள்லாம் வந்து எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்க? பொங்கல்னாவே நமக்கு வந்து கரும்பு தான். கரும்பு வந்து இல்லாத பொங்கலே கிடையாது. பொங்கலும் கரும்பும் தான். சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டு பாருங்கள். இவ்வளோ தான் எங்களோட தைப்பொங்கல் செலிப்ரேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். பொங்க போடுறது வரும்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், லோ திங்கள், லோ பொங்கல், லோ பொங்கல், லோ பொங்கல்,
திங்களோ போடு. பொங்கலோ பொங்கல், திங்களோ திங்கள்,
திங்களோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், திங்களோ திங்கள்,
பொங்கலோ திங்களோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
ஐப்பூஸ் வாய்ப்பூஸ் பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
திங்களோ திங்கள்,
திங்களோ திங்கள்,
தனியாக கூட்டலாங்க. கடைசி ஃபஸ்ட்டு தனியாக ஆயிடு இது. பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
நீ வாங்கி எடு, அவளுக்கு அதை வெளியெடு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதான்.